ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறையா தான் வேணும் பிரியாணியில். ஓகே, சூடாகட்டும். ஆயில் சூடாகட்டும். இத்தனை பொருளையும் சேர்த்தரலாங்க. அதில் என்ன இருக்குது? பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, கடல் பாசி, சோம்பு. சோம்பு போட்டுறாத, அது விசிலில் மாட்டிக்கும். சோம்பு போடக்கூடாது. இது மெயினாக போடணும், கசகசா. ஓகே, போட்டுருவோம். ஏலக்காயை எப்பவும் பிச்சு போடுங்க, வெடிக்கும். சரியா? போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் போட்டாச்சு, வதக்கிட்டு இருக்கு. அடுத்தது இஞ்சி அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்தது தக்காளி போட்டு வதக்கணுங்க. இப்போ போடியா இஞ்சி?
தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் அரை.
நான் அரைச்சிட்டு வந்த இஞ்சி பூண்டு கொர கொரன்னு இருக்கான். அதனால மாஸ்டர் சொல்லிட்டாரு, அவரே அரைக்கிறாரு. காட்டுங்க. இப்படி அரைக்கணுமா பிரியாணிக்கு, அவங்க ஸ்டைலில் அரைச்சாச்சு. ஓகே, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். அடுத்தது என்ன மாஸ்டர் போட போகிறீங்க? இஞ்சா போடுங்க போடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி அரைச்சி ஊற்றியாச்சு, அது நல்லா வதங்கட்டுங்க. அடுத்தது மாஸ்டர் கறி போட போகிறார். போடுங்க.
இவர் யாருன்னு நினைச்சீங்க? என்ன? தலப்பாக்கட்டு பிரியாணி மாஸ்டர்
ம்.
அப்படி சொல்லு. அப்படிதான் அப்படி எப்படி பார்ப்பாங்க. இது ரோடு இருக்கு.
இது ஒரு 5 நிமிஷம் கலரணுமா மாஸ்டர்? வேகட்டும். மஞ்சத்தூள் போடணுமா மாஸ்டர்? மஞ்சத்தூள் ரொம்ப போடாதீங்க மாஸ்டர். ஓ, உங்களுக்கு சளி பிடிச்சிருக்குல்ல, அதனால் மாஸ்டர் மஞ்சத்தூள் போடுறார். யாருக்கா சளி பிடிச்சி காய்ச்சல் வந்து உடம்பு வலியெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி பக்குவத்தில் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு வலியெல்லாம் பறந்து போயிடும். இப்போ இந்த கிண்ணத்தால் முக்கால் கிண்ணம் அரிசி எடுத்திருக்கேன். அதேமாரி ஒரு 2 முக்கால் கிண்ணம் தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ அரிசை கழுவிடலாம். அடுத்தது மாஸ்டர் தனி மிளகாத்தூள் போடுறார். எல்லாத்தையும் போட்டுரு. காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த கரம் மசாலா கொஞ்சம் அள்ளி போடுறோம். அதையும் போட்டு நல்லா கலரிக்குவோம்.
வீட்டில் அரைச்சி வச்ச கரம் மசாலா தூள் போதும் போதும். ஓகே, அதையும் கலரிக்கலாம். வச்சு இப்போ அரிசி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தது. இப்போ அரிசி போட்டுக்கலாம். கறி 5 நிமிஷம் வெந்தது. அதுக்கப்புறம் அரிசி போடுறாங்க. ஓகே, இப்படி கறிக்கு உப்பு போட்டாச்சு. போடும் போது நான் எடுக்கலை, நீங்கள் உப்பு போட்டுங்க கறி வேகிறதுக்காக. இப்போ மறுபடியும் உப்பு போடுவோம். ஓகே, ஒரு கப்பு அரிசி, 2 கப்பு தண்ணிங்க. ஓகே, கிண்டி விடு. அவ்வளோதான் ஃபினிஷிங். இனிமேல் விசில் போட்டு பிரியாணி காட்ட வேண்டியதான். ஓகே, இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிரியாணி ரெடி ஆனது பிறகு நான் சொல்கிறேங்க. ஓகே, எல்லாம் முடித்து வெயிட் போட்டாச்சுங்க. 2 விசில் வரட்டும், பிரியாணி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் காமிக்கிறேன். நான் போய் இப்போ இலைய அறுத்துட்டு வந்துடலைங்க. இலை இருக்க போகிறேன். திறந்து பார்க்கலாமா? இருங்க, ஒரு கையால் திறக்கிறேன். ஏய், பிரியாணி பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சோறு குழஞ்ச மாதிரி இருக்குது. இல்லை இல்லை, சூப்பராக இருக்குங்க. ஏ செம வாசனை. ம். வாங்க எல்லாரும் பிரியாணி சாப்பிட்லாம்.
பார்த்தீங்களா, லெக் பீஸோட பிரியாணி. என் வீட்டம்மாக்கு, என் மூட்டம்மாக்கு நான் பிரியாணி பரிமாற போகிறேன்.
இங்கே வைங்க.
நல்லா பார்த்துக்கோங்க.
போடு, போதுங்க.
அளவாக தான் சாப்பிடுவியா? இங்கே பார்த்தீங்களா, வெறும் கறியும் சோறு மாதிரி திம்பா அப்படி.
ம், சூடாக இருக்கு. வாங்க. ஆ சுடுது. வாங்க எல்லாரும் கறி சாப்பிடலாம்.
தொட்டுக்க ரைத்தா.
காட்டு. சரிங்க, சுடுதுங்க. ம், சூப்பருங்க. இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். பாய். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். பாய்.
பாய்.